Welcome to Ammanga Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி பேபிகார்னை வச்சு babycorn pepper fry அதுதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 2-3 ஸ்டெப்பு தான் அதுக்கு. முதல்ல நம்ம இந்த பேபிகார்னை கட் பண்ணி உப்பு மஞ்சள் பொடி போட்டு ரொம்ப சாஃப்டாக இல்லாத முந்தின ஸ்டேஜுக்கு வேக வச்சு எடுத்துப்போம். அதுக்கப்புறம் மிளகு சோம்பு வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் செய்கிறது தான். இவ்வளோ தான் அதுக்கான ப்ராசஸ். சீக்கிரம் செஞ்சிடலாம், சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரை செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு 300 கிராம் அளவுக்கு நம்ம பேபிகார்ன் எடுத்து வச்சுருக்கோம். பெரிய சைஸ் வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணது, தக்காளி 2 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மிளகு 3 ஸ்பூன், மல்லி 2 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். இப்போது பேபிக்கானை இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். தண்ணி கொச்சிட்டு இருக்குல்ல, அதில் வந்து கட் பண்ண பேபிக்கானை கொட்டி வேக வச்சிடலாம். இதில் வந்து நமக்கு தேவையான உப்பு போட்டுட்டு, உப்பு வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக வேகணும்னு இல்லை, ஓரளவுக்கு வெந்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேபிகார்ன் வந்து இந்த ஸ்டேஜில் வெந்துருச்சு. ரொம்ப சாஃப்டாக வேண்டியதில்லை, நம்ம தண்ணியிலேருந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம கடாய் நல்லா சூடேறிடுச்சு. முதல்ல மிளகு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அதை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா சூடேறின கடாயில் போடுங்க, சீக்கிரம் பொரிஞ்சிடும். இதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சோம்பு, ரெண்டையும் நம்ம இப்போ பொரிச்சுக்கலாம். சோம்பு பொரியிற வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இந்த வறுத்து எடுத்ததை நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம்.
இது அப்படியே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து இறக்கி வச்சிடலாம். இது வந்து சட்டி சூட்லேயே மீதி பொரிஞ்சிரும். நல்ல கனமான பாத்திரமாக இருக்கிறதுனால மீதி வந்து அந்த சட்டி சூட்லேயே பொரிஞ்சிரும். இதை அப்படியே எடுத்து இறக்கி வச்சுட்டு ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போது மிளகு சோம்பும் வறுத்து ஆற வச்சுருக்கோம். இதை மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அதே கடாயில் நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து சும்மா ஒரு 2 பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, ஒரு கல்பாசி அதை சேர்த்துடலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பேபிகார்னுக்கு பதிலாக சிக்கன் கூட சேர்த்து செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் சிக்கன் பெப்பர் ஃப்ரை இதே மெத்தடில் செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் கூட நம்ம முட்டை கூட அவிச்சிட்டு இதே மெத்தடில் கிரேவி பண்ணி அதை கூட அதில் சேர்த்துட்டு நல்லா கீறி விட்டு அதையும் இந்த மெத்தட்லேயே செய்யலாம். உருளைக்கிழங்கு போட்டு கூட செய்யலாம். எப்படி வேணால் இதை செய்யலாம். இந்த பெப்பர் ஃப்ரை வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம பேபிகார்னில் செஞ்சு காமிக்க போகிறோம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போது இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன 2 தக்காளி. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம வந்து பேபிகார்ன் வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம தக்காளி சீக்கிரமாக வெந்துடும், அதனால் இப்போ போட்டுருவோம்.
தக்காளி நல்லா வதங்கி நம்ம கரண்டிக்கே ஒரு சாஃப்டாக ஆகிறது தெரிய ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதில் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா ரெட் சில்லி பவுடர் கூட ஒரு அரை ஸ்பூன் இல்லை முக்கால் அரை ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. நம்ம மிளகு தான் நம்ம நிறையா சேர்க்க போகிறோம், அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேருங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி ட்ரை ஆகிடுச்சுல. இதில் இதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கொதிக்க விட போகிறோம். தண்ணி வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா கொதித்து அது சுண்டி வரணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதித்து இந்த மசாலா மிளகாத்தூள் மல்லித்தூள் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதனால் அதெல்லாம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகு சோம்பை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. அந்த கிரேவியும் நல்லா திக்காக மாறிட்டுருக்கு. இதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பேபிக்கானை அதில் சேர்த்துடலாம். பேபிக்கான் இதை சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம்ல, பவுடர் பண்ணி வச்சுருக்கிற மிளகு சோம்பு, இது ரெண்டையும் அதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியில் பாதி அளவுக்கு இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு நம்ம வந்து இதை கிரேவியாகவும் சாப்பிட்லாம், இல்லை ட்ரையாகவும் சாப்பிட்லாம். கிரேவியாக சப்பாத்தி, தோசை எதில் வேணாலும் நம்ம பூரி எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை அப்படியே ட்ரை பண்ணி சாதத்து கூட எது கூட வேணாலும் நம்ம இதை சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதை அப்படியே கொஞ்சம் நல்லா கிளறி கொடுத்துருங்க.
Babycorn pepper fry ready ஆகிட்டே இருக்குது. ஒரு சூப்பரான babycorn pepper fry ready ஆகிடுச்சுங்க. இதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பேபிகார்னை வச்சு பெப்பர் ஃப்ரை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இனிமேல் மழை காலம்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல்ல, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல காரசாரமாக ஒரு அருமையான பெப்பர் ஃப்ரை பேபிகார்னை வச்சு ஒரு சூப்பரான டிஷ்ஷு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பவும் போல் அம்மங்கா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.